ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம், ராம ராம ஜெய சீதாராம். ராமாயணம் 108 வரிகளில். அசல நிர்குண ஆத்ம ராமா, ஆனந்த பார்க்கடல் அரிதுயில் ராமா, இந்திரன் முதல் தேவர் வேண்டிட ராமா, ஈகத்தில் அசுரரை அழித்திட ராமா, பரத லக்ஷ்மணர் சத்ருகண ராமா, கூடவே பிறந்த தசரத ராமா, வில்லம்பு வித்தைகள் பல பயின்ற ராமா, யாகமும் தபசும் ரட்சிக்க ராமா, விஸ்வாமித்திரன் வேண்டிட ராமா, சென்று மந்திரம் கற்றனை ராமா, சுபகொடு அசுரர் தாடகை ராமா, லக்ஷ்மணுதவியால் வெட்டிய ராமா, முனிகள் துதிக்க தங்கிய ராமா, மூர்க்கரண்டாது காத்தையோ ராமா, பால பருவம் கடந்திட்ட ராமா, பக்தன் ஞானி ஜனகன் ராமா, மகளாம் மூலக தாயவள் ராமா, உறையும் நகர்க்கே நடந்தாய் ராமா, கல்லாய் சமைந்த காரிகை ராமா, அடியின் தூளி பட்டெழுந்தனள் ராமா, மிதிலை ஸ்வயம்வர சபை சேர் ராமா, முறித்தே வில்லை ஜெயங்கொண்ட ராமா, ஜானகி தேவியை மணந்தாய் ராமா, பரசுராமன் பலம்பரி ராமா, அயோத்தி அடைந்த சுந்தர ராமா, பண்டை பகை கூனி தூண்டிட ராமா, கைகேயி ஏவலால் தசரதன் ராமா, வாக்கை காத்திட கானகம் ராமா, சென்றாய் லக்ஷ்மணுடன் சீதாராமா, நட்பினால் குகனை தழுவிய ராமா, முனிவராசிரமம் உறைந்தனை ராமா. தசரதன் மாளம் பரதனும் ராமா சித்திரகூடம் அடைந்தனன் ராமா. சுந்தர பாதுகை தந்தனை ராமா தென்திசை ஆரண்யம் புகுந்தனை ராமா. முனிவர் பலர் முன் தோன்றினை ராமா. துஷ்ட விராதனை கொன்றனை ராமா. தமிழ்முனி அகத்தியர் அருள் பெரு ராமா. பஞ்சவடி தலம் உறைந்தனை ராமா. சூர்பனகை பங்கம் அடைந்தனள் ராமா. கரதூஷணர்கள் அழிந்தனர் ராமா. ராவண துறவி சீதையை ராமா மாயமாயகற்றிட அலைந்தனை ராமா. கபந்தன் கை கண்டஞ்செய்தருளிய ராமா. அன்புரு சபரிகை விருந்துண்ட ராமா. ஹனும சுக்ரீவர் கஞ்சலாம் ராமா. அகந்தை வாலியை கொன்றுமே ராமா. தம்பிக்கே பட்டம் கட்டினாய் ராமா. வானர வீரன் ஹனுமான் ராமா. தூதனாய் செல்ல ஏவின ராமா. கணையாழி அடையாளம் தந்தனை ராமா. அங்கத ஜாம்பவர் தேடின ராமா. ஜடாயு முன் சம்பாதி சொன்னான் ராமா. மகேந்திர பெயருடைய மலை மேல் ராமா அடியவன் ஹனுமான் நின்றான் ராமா. ஹனுமான் கடலை தாண்டினான் ராமா. லங்கினி கிழித்து லங்கையுள் ராமா. நாமத்தின் மகிமையால் நுழைந்தனன் ராமா. அசோகவனத்தில் வணங்கினான் தேவியை ராமா. தேவிக்கு மோதிரம் தந்தனன் ராமா. ராவண அரக்கனை தூஷித்தே ராமா. லங்கை எரித்து திரும்பினான் ராமா. கண்டேன் சீதையை என்றனன் ராமா. தேவி என் முடிமணி தந்தனன் ராமா.
தேவியின் பிரிவால் புலம்பிய ராமா, வானர சைன்யம் கடற்கரை வந்தது ராமா. விபீஷணன் சரணம் அடைந்தனன் ராமா, ஆழிக்கணையும் கட்டினை ராமா. அணிலும் ஆழி கணைக்கு மணலை அளித்தது ராமா, அரக்கன் கோட்டையை தகர்த்தே ராமா. தந்திரன் மேல் போர் தொடுத்தாய் ராமா, அனுமான் சஞ்சீவி தந்தனன் ராமா. கும்பகர்ணன் தலை வெட்டினை ராமா. இந்திரஜித்தன் மடிந்தான் ராமா, அகிமகி ராவணர் அழித்த பின் ராமா. விடுத்து நின் கூறிய அம்பினை ராமா, ராவணன் கவசம் பேதித்த ராமா. ராவணன் தலைகளை அறுத்தும் ராமா, அழியா முக்தி தந்தாய் ராமா. விபீஷணன் முடி சூட்டினை ராமா, கண்டே சீதையை அணைந்தாய் ராமா. புஷ்பக விமானத்தில் திரும்பினை ராமா, பரதன் உயிரை காத்தனை ராமா. அயோத்தி புகுந்து குடிகளை ராமா, ஆனந்த வெள்ளத்தில் ஆழ்த்தியே ராமா. பட்டாபிஷேகம் கொண்டனை ராமா, பாறை பரம் செய்து ஆண்டனை ராமா. மாய பழியது தீர்க்கும் ராமா, கருப்பினியிருந்து காக்கும் ராமா. கவிவரன் வான்மீகி பாடிய ராமா, லவகுச தந்தை யாகிய ராமா. அஸ்வமேதம் நடத்திய ராமா, கோமள ஜானகி நாயக ராமா. மறைகள் போற்றிடும் மன்மத ராமா, பண்புடன் எம்மை காக்கும் ராமா. ஞானம் தந்தே நிற்கும் ஓ ராமா, துஷ்டர் அழியன் தோன்றிய ராமா. நல்லோர் காப்பும் அமைத்த பின் ராமா, பன்னக சயனாய் சென்றாய் ராமா. முனிவர் கதையும் முடிந்ததே ராமா, பணிவோர் ஜபிக்கும் நாமத்தோன் ராமா. கதிரவ குலத்து திலகமே ராமா, பயமழி மங்கள புங்கவ ராமா. நரகரி ராகவ நாரண ராமா அற்புதமை சுக கைவல்ய ராமா ஹனுமானிதய துறையும் ராமா. ராம ராம ஜெய ராஜா ராமா, ராம ராம ஜெய சீதா ராமா, ராம ராம ஜெய ராஜா ராமா, ராம ராம ஜெய சீதா ராமா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. அடியேன் ராமானுஜதாசன்.